கடந்த ஜூன் மாதம் காவிரி பாசன பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்குறத வச்சு திருச்சி மாவட்டத்தில் அந்தநல்லூர், மணிகண்டம், அதே போல் லால்குடி, மண்ணச்சநல்லூர், தொட்டியம் பகுதியில் வந்துட்டு ஏறத்தாழ ஒரு இருபதாயிரம் ஏக்கருக்கு மேல் வாழைகள் சாகுபடி செஞ்சோம். எதிர்பார்த்த பருவமழைகள் பெய்யலை. அதே போல் பாதை எங்களுக்கு கால்வாயிலையும் தண்ணீர் வரலை. நிலத்தடி நீரும் குறைஞ்சி போச்சு. எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு வெயிலோட வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்குது. தண்ணீர் இல்லாதனால சாகுபடி செய்த வாழைகள்லாம் இன்றைக்கு வதங்கி கருகி வருகிறது. அதே போல் கடந்த ஐந்தாம் தேதி காட்டுப்புத்தூர் பகுதியில் சூறைக்காற்று அடித்து வாழைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. வெற்றிலை கொடிக்கால் பாதிக்கப்பட்டிருக்குது. ஏறத்தாழ ஏக்கருக்கு விவசாயிகள் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கிறோம். வாழை கன்று செலவு, நடவு செலவு, முட்டு வலி செலவு என இவ்வளவும் வந்துட்டு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், அதே போல் கந்த வட்டிக்காரங்கள்ட்ட கடன் வாங்கி தான் செஞ்சுருக்கிறோம். பத்தாவதுக்கு வீட்டில் உள்ள பெண்களோட நகையை வச்சு செலவு பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி கருது ஈனி பூவும் பிஞ்சுமா உள்ள நிலையில் எங்களுக்கு போதிய தண்ணீர் இல்லாதனால எல்லாம் வதங்கி விழுந்துருக்கிறதுனால எங்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக இதெல்லாம் ஆய்வு பண்ணி பாதிக்கப்பட்ட வாழை விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என சொல்லி இன்றைக்கி மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுக்க வந்தோம். மாவட்ட ஆட்சியாளர்கள் வெளியில் போயிட்டாங்க. அதனால் இங்கே அதிகாரிகிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இதை உடனடியாக தமிழக அரசு கணக்கில் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு உரிய ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கிடைக்கிறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஏறத்தாழ எங்களுக்கு இப்போ இருபதாயிரம் ஏக்கரில் எங்களுக்கு ஏறத்தாழ பதினஞ்சு பதினாறாயிரம் ஏக்கருக்கு மேலே இது மாதிரி கடுமையாக இருக்கும். ஏறத்தாழ நானூறு ஐநூறு கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஒரு ஏக்கருக்கு நாங்கள் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். அதனால் இழப்புங்கிறது பெரிய இழப்பு, அது ஈடு செய்ய முடியாத இழப்பு.